Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டில் உள்ள சிந்துவெளி நாகரிகம் அதுதான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா இங்கே கற்றலின் நோக்கங்கள் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்த்துக்கலாம். இந்த பாடத்தில் என்னென்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சிந்துவெளி நாகரிகத்துக்கும் பிற சமகால நாகரிகங்களுக்கும் உள்ள தொடர்பை வந்து அறிந்து கொள்ள போகிறோம். அதே மாதிரி ஹரப்பா நாகரிகம் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு நகர நாகரிகம். இந்த நாகரிகம் மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகம் பரவி இருந்த முக்கிய இடங்களை கண்டறிதல், இந்த இடங்களை நிலவரப்படைத்தல், அடையாளம் காணுதல். இந்த மாதிரி எப்பொழுதுமே வந்து ஃபர்ஸ்ட் இந்த கண்டென்ட்ல என்ன படிக்க போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இங்க காலக்கோடு என்ன கொடுத்துருக்காங்க, உலகத்திலே தொன்மையான நாகரிகங்கள் என்னென்ன, அதோட வருஷங்கள் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து கிமு கொடுத்துருக்காங்க பாருங்க, ஓகேங்களா. அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு மெசபடோமிய நாகரிகம் வந்து எப்ப மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் எகிப்து நாகரிகம் வந்து மூவாயிரத்தி நூறுல இருந்து ஆயிரத்தி நூறு, சிந்துவெளி நாகரிகம் வந்து மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், இதே இது வந்து சீன நாகரிகம் வந்து ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இது எல்லாமே கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு. இப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க, மேலே குறிப்பிட்டுள்ள அனைத்து நாகரிகங்களும் நதிக்கரை நாகரிகங்கள், ஓகேங்களா. That means நதிக்கரையோட ஓரத்துல இந்த நாகரிகங்கள் தோன்றதுனால இதை நதிக்கரை நாகரிகங்கள்னு சொல்றாங்க. காலக்கோடுன்னு சொல்லிட்டு இப்ப மேல நம்ம என்ன படிச்சோமோ அதை தான் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. அதாவது நம்ம கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு அப்புறம் உள்ள வருஷங்களை எப்படி படிப்போம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுனா அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு அப்படி படிப்போம். இதே இது வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு அப்படின்னம்னா அப்படியே வந்து இறங்கு வரிசையில வரும், மூவாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம், ஓகேங்களா. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே கம்மியா வரும். இதெல்லாம் வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு. நமக்கு மெயினானது எதை நீங்க பார்த்து வச்சுக்கணும், சிந்துவெளி நாகரிகம் வந்து மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க, தொடக்கத்தில் மனிதர்கள் குழுக்களாக வாழ்ந்தார்கள், அந்த குழுக்களிலிருந்து சமுதாயங்கள் உருவாகின, பின் அவை சமூகங்களாக வளர்ந்து காலப்போக்கில் நாகரிகமா மாறுனுச்சு. ஓகே. மக்கள் ஏன் நதிக்கரையில் மக்கள் ஏன் நதிக்கரையில குடியேறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக நதிக்கரைகளை கீழ்கண்ட காரணங்களுக்காக ஏன் நதியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நதிக்கரை பக்கத்துலதான் என்ன இருக்குது, வளமான மண் இருக்குது, ஆறுகளில் பாயும் நன்னீர் தான் வந்து என்னவா இருக்கும், குடிப்பதற்கு, கால்நடைகளின் தேவைகளுக்கு, நீர்ப்பாசனத்திற்கு இதெல்லாம் பயன்படுது. அதே மாதிரி வந்து போக்குவரத்திற்கு ஏற்ற வழிகளாகவும் இருக்குது. அதனாலதான் வந்து நதிக்கரையை வந்து மக்கள் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரிதான் நீங்க புக்கு எடுத்து எது படிக்கிறதா இருந்தாலும் முதல்ல அதுல படிச்சுட்டு எது நமக்கு மெயினானதுன்னு தோணுதோ அதை இந்த மாதிரி பாயிண்ட் அவுட் பண்ணியோ, இல்ல பக்கத்துல நீங்க புக்ல படிக்கிறீங்க அப்படின்னம்னா ஒரு பென்சில் வச்சு அண்டர்லைன் பண்றது, இல்ல வந்து ஹைலைட்டர் வச்சு ஹைலைட் பண்றது, இந்த மாதிரி தான் படிக்கணும், ஓகேங்களா. அதுக்கடுத்து வந்து ஹரப்பா வந்து என்ன சொல்றாங்க, ஹரப்பா வந்து புதையுண்ட நகரம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகளை முதன் முதலில், இந்த மாதிரி முதன் முதலில் வந்துச்சுன்னா அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. முதன் முதலில் யார் இது பண்ணிருக்கா, சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஆங்கிலேயர் தம்மோட நூலில் வந்து விவரித்திருக்கார். அப்ப ஹரப்பாவோட இடிபாடுகளை பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னவர் யாருன்னு பார்த்தோம்னா சார்லஸ் மேசன். இவர் எங்க வேலை பார்த்திருக்காரு, கிழக்கிந்திய கம்பெனில, அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனில இருக்காருல்ல, அதுல வந்து வேலை பார்த்திருக்காரு. அவர் தற்போது பாகிஸ்தானில் உள்ள இந்தியாவின் வடமேற்கு பகுதி. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க பார்வையிட்டு இருக்காரு, பாகிஸ்தான்ல. பாகிஸ்தான்ல இந்தியாவோட வடமேற்கு பகுதி. பாகிஸ்தான் எங்க இருக்குது? இந்தியாவோட வடமேற்கு பகுதி. அதை வந்து பார்வையிட்ட போது அவருக்கு என்ன கிடைச்சிருக்குது? செங்கல் திட்டுகள் இருக்கிறத பார்த்திருந்திருக்காரு. அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது, அதாவது அந்த கோட்டை வந்து எது மேல கட்டியிருந்தாங்களாம், ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இவர் வந்து சொல்றாரு. இதுதான் ஹரப்பா இருந்ததற்கான முதல் வரலாற்று சான்று. சொன்னது யாரு? சார்லஸ் மேசன் அப்படிங்கிற ஒரு ஆங்கிலேயர். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? பிரிட்டிஷ் அந்த கிழக்கிந்திய கம்பெனில வந்து ஒரு வேலை பார்த்திருக்காரு. ஓகேங்களா? இந்த மாதிரி முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பாருங்க, கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு, கிபின்னு சொல்லலாம், பொது ஆண்டுன்னு சொல்லலாம். அதுல வந்து பொறியாளர்கள் என்ன பண்றாங்க, லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை. அப்ப லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ரயில் பாதை வந்து எந்த வருஷம் ஆரம்பிக்கிறாங்க? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக நிலத்தை தோண்டிய போது அதிகமான அங்க என்ன கிடைச்சிருக்குது? சுட்ட செங்கற்கற்கள் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? அவர்கள் அவற்றின் முக்கியத்துவத்தை உணராமல் அவற்றை ரயில் பாதைக்கான அந்த சுட்ட செங்கற்களை பத்தி அவங்களுக்கு எந்த நாலேஜும் இல்லை. அதனால வந்து ட்ரெயின் ட்ராக்குக்கு இடையில வந்து அதை வந்து போட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதெல்லாம் எப்ப நடக்குது? கிபி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொல்பொருள் ஆய்வாளர்கள் என்ன பண்றாங்க, ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை நகரங்களை அகழாய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அகழாய்வு செய்ய ஆரம்பிச்சதுக்கான வருஷம் எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்பொழுது நீண்ட நாள் மறைந்து கிடந்த நகரத்தின் எஞ்சிய பகுதிகளை உலகத்தின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் இயக்குனர் யார் வர்றாரு? இயக்குனர் ஜான் மார்ஷல். ஓகேங்களா? ஜான் மார்ஷல் என்ன பண்ணியிருக்காரு? ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோக்கும் இடையே ஒரு பொதுவான அம்சங்கள் இருப்பதை இவர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகேங்களா? இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக்சுவலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் அகழாய்வு செய்ய ஸ்டார்ட் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த தொல்பொருள் ஆய்வுத்துறைக்கு டைரக்டரா யார் வந்துடுறாங்க? ஜான் மார்ஷல் வந்து வந்துடுறாரு. அவர் என்ன சொல்றாரு? ஹரப்பா மொகஞ்சதாரோ ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு பொதுவான ஒரு அம்சம் இருக்கு அப்படிங்கறத இவர் வந்து சொல்றாரு. இவை இரண்டுமே ஒரு பெரிய நாகரிகத்தை சார்ந்த வெவ்வேறு பகுதிகள். அதே மாதிரி இது ரெண்டுமே வந்து நல்ல பெரிய நாகரிகத்தை சேர்ந்தது, ஆனா வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி முடிவுக்கு கொண்டு வராரு. ஹரப்பாவிலும் மொகஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மட்பாண்டங்களுக்கிடையே சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள், அதாவது அதுல வந்து என்ன இருக்கா, சிறிய அளவு வேறுபாடுகள் இருப்பதை கண்டறிந்தாங்களாம். எனவே ஹரப்பா நாகரிகம் மொகஞ்ச அப்ப எது எதை விட பழமையானது? ஹரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோவை விட பழமையானது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்ப நம்ம பார்த்ததுல என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? நம்ம ஹரப்பா நாகரிகம் வந்து மொகஞ்சதாரோவை விட பழசு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நடுப்புற தகவல் பேழை இருக்கிறத பார்த்துக்கோங்க. இதுல வந்து நாகரிகம் அப்படிங்கிற சொல் வந்து எதுல இருந்து வந்திருக்குது? லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் அப்படிங்கிறதுல இருந்து வந்திருக்குது. நாகரிகம் என்ற சொல் வந்து எதுல இருந்து வந்திருக்குது? லத்தீன் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்திருக்குது. இதனுடைய பொருள் என்னது? நகரம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்க என்ன கொடுத்திருக்காங்க? தொல்லியலாளர்கள் எவ்வாறு வந்து புதையுண்ட நகரங்களை கண்டுபிடிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து செங்கல், கல், உடைந்த பானை ஓடுகள் இதெல்லாத்தையும் ஆராய்ந்து அவை பயன்படுத்தப்பட்ட காலத்தை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. பண்டைய இலக்கிய ஆதாரங்களை பயன்படுத்துறாங்க. வான்வெளி புகைப்படங்கள் மூலம் புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பை கண்டறிந்து கொள்கிறார்கள். நிலத்தடியை ஆய்வு செய்ய ஆய்வு செய்யறதுக்கு எதை யூஸ் பண்றாங்க? காந்தப்புல வருடி, அதாவது மேக்னெட்டிக் ஸ்கேனர், இதை யூஸ் பண்றாங்க.
இது முக்கியமானது, இதை நோட் பண்ணிக்கோங்க. நிலத்தடியை ஆய்வு செய்யறதுக்கு எதை யூஸ் பண்றாங்க? காந்தப்புல வருடி, அதாவது மேக்னெட்டிக் ஸ்கேனர். எஞ்சிய தொல்பொருட்கள் புதையுண்டு இருக்கின்றனவா இல்லையா என்பதை எது மூலியமா கண்டுபிடிக்கிறாங்க? ரேடார் கருவி. அப்ப நிலத்தடியை ஆய்வு செய்யறதுக்கு எதை யூஸ் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் வந்து காந்தப்புல வருடி, அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பொருட்கள் ஏதாவது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து எதை யூஸ் பண்றாங்க? ரேடார் கருவி. ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்ப இந்த இதை பார்த்துட்டோம். இங்க பாருங்க, இந்திய தொல்லியல் துறை. இப்பெல்லாம் வந்து அப்ரிவேஷன் கேட்குறாங்க, அதனால பார்த்து வச்சுக்கோங்க. இந்திய தொல்லியல் துறை அப்படின்னு பார்த்தோம்னா A S I archaeological survey of India. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. இப்ப அந்த ஏஎஸ்ஐ வந்து எப்ப நிறுவியிருக்காங்க? ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல. யாரோட உதவியால? அலெக்சாண்டர் கன்னிங்காம். இவர் யாரு? நில அளவையாளர். இவரோட ஹெல்ப் மூலியமா இந்த ஏஎஸ்ஐ வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட தலைமையகம், அதாவது ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்கு? புதுடெல்லியில இருக்கு. ஓகேங்களா? இப்ப கால வரையறை பார்க்கலாம். புவி எல்லை, அதாவது நம்ம புவி எல்லை வந்து என்ன சொல்றாங்க? தெற்கு ஆசியா. கால வரையறை பார்க்குறப்போ புவி எல்லை வந்து தெற்கு ஆசியா. காலப்பகுதி வந்து வெண்கல காலம். வெண்கலம் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். காலம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம் முன்னாடியே, சிந்துவெளி நாகரிகம் மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். இவங்க வந்து வயது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு அந்த முறை மூலம் வந்து முடிவு செய்யறாங்க. இதோட ஏரியா வந்து எவ்வளவு இருக்குது? பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் இருக்குது. நகரங்கள் வந்து ஆறு பெரிய நகரங்கள், கிராமங்கள் வந்து இருநூறு. அப்ப நகர நாகரிகம்னு இதை சொல்ல முடியாது, கிராம நாகரிகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நகரமும் இருக்குது, கிராமமும் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து தகவல் பேல என்ன சொல்றாங்க? வெண்கல காலம் என்பது மக்கள், வெண்கல காலம்னு ஏன் சொல்றோம்னா மக்கள் வந்து வெண்கலத்தால் ஆன பொருட்களை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனால இது வெண்கல காலம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? இந்திய எல்லைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள இடங்கள் பார்த்தோம்னா தொல்பொருள் ஆய்வாளர்கள் இந்திய எல்லைகளில் ஹரப்பா நாகரிகம் இருந்த இடங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எந்தெந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்க வந்து இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மேப்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஹரப்பா நாகரிகம் எங்கெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை அப்படியே சும்மா வந்து ஒரு டைம் கோத்ரூ பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நகர நாகரிகம். இது வந்து ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா ஃபுல்லாவே நகர நாகரிகம்னு சொல்ல முடியாது. ஓகே, ஏன்னு கேட்டோம்னா அதுல வந்து கிராமங்களும் இருந்துச்சு. ஓகேங்களா? ஏன் இதை நகர நாகரிகம்னு சொல்றோம்னா இதுல வந்து சிறப்பான நகர திட்டமிடல் இருக்குது, கட்டிடக்கலை வேலைப்பாடு வந்து சிறப்பா அமைஞ்சிருக்குது, தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை. அதே மாதிரி இங்க வந்து எடைகள், அளவீடுகள் இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. விவசாயம் மற்றும் கைவினைஞர்களுக்கான திறமான அடித்தளம் இதெல்லாம் இருக்குது. ஹரப்பா நாகரிகத்தோட தனித்தன்மை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னம்னா சிந்துவெளி நாகரிகத்தோட சிறப்பே என்னன்னா திட்டமிட்ட நகர அமைப்பு. நகர அமைப்பு இருக்கும், அது எல்லாமே ஒரு பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நகரத்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு பகுதியா வந்து பிரிச்சிருக்காங்க. என்னவா பிரிச்சிருக்காங்க? மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. மேல் நகர அமைப்பு அப்படின்னம்னா அதுல வந்து யார் இருப்பாங்க அப்படின்னம்னா மேற்கு பகுதியில இருக்கும், கொஞ்சம் உயரமா இருக்கும், கோட்டை மாதிரிலாம் இருக்கும். அப்ப இதுல வந்து பெரிய பெரிய ஆபீசர்ஸ், நகர நிர்வாகிகள் தான் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மே அந்த மேல் நகர அமைப்புலதான் என்ன இருக்குது, பெரிய குளமும் தானிய களஞ்சியமும் இருந்திருக்குது. இதே இது வந்து கீழ்நகர அமைப்புன்னு பார்த்தோம்னா நகரத்தோட கிழக்கு சைட்ல கொஞ்சம் தாழ்வான உயரத்துல இருக்குது. இது வந்து அதிக பரப்பு கொண்டிருக்கும். இது வந்து அதிக பொதுமக்கள் வசிக்கக்கூடிய இடம் தான் வந்து கீழ்நகர அமைப்பு. ஓகேங்களா? அடுத்து வந்து மெஹர்கர். மெஹர்கர் அப்படிங்கிறது என்னது? சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. மெஹர்கர் வந்து என்னது? சிந்துவெளி நாகரிகத்தோட முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மெஹர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஒரு இடம். இது வந்து சிந்துவெளி நாகரிகத்துக்கு முன்னோடின்னு சொல்றாங்களா? புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம் தான் வந்து மெஹர்கர். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தான் நாட்டில் பலுசிஸ்தான் அப்படிங்கிற மாநிலத்துல போலன் ஆற்று பள்ளத்தாக்குல இருக்குது. பாகிஸ்தான் பலுசிஸ்தான் போலன் ஆற்று பள்ளத்தாக்குல தான் வந்து இந்த மெஹர்கர் இருக்குது. ஓகேங்களா? இது தொடக்க கால மனிதர்கள். இது வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த இடம்னு சொல்றாங்களா? அதே மாதிரி இங்க வந்து தொடக்க கால மனிதர்கள் வந்து இங்க வந்து வாழ்ந்திருப்பாங்க. மக்கள் வந்து வேளாண்மை, கால்நடை இதுல எல்லாம் ஈடுபட்டிருப்பதற்கான சான்றுகள் வந்து இங்க கிடைச்சிருக்குதுன்னு சொல்றாங்க. கிமு ஏழாயிரம் ஒட்டிய காலத்திலே மெஹர்கர்களில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவுவதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அப்ப மெஹர்கர்ல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே நாகரிகம் தோன்றுற மாதிரி சொல்றாங்க? கிமு ஏழாயிரத்துக்கு முன்னாடியே நாகரிகம் அங்க வந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? கிமு ஏழாயிரத்தி ஒட்டிய காலத்திலேயே மெஹர்கரில் நாகரிகத்துக்கு முந்தைய வாழ்க்கை நிலவுவதற்கான தொல்லியல் சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்து வந்து தெருக்கள், வீடுகள் இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம்னா தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தது. தெருக்கள் வந்து நேரா அமைஞ்சிருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னா வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டி கொள்ளும்படியாக இந்த மாதிரிலாம் இருந்துச்சா ஜெனரலா சொல்றாங்க. சாலைகள் வந்து அகலமா இருந்துச்சு, வளைவான முனைகளை கொண்டிருந்துச்சு. வீடுகள் தெருக்களின் இரு ஓரங்களிலும் சீராக அமைக்கப்பட்டிருந்தது. வீடுகள் ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை உடையனவாக காணப்படுகின்றன. பெரும்பாலான வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறை, அதாவது எல்லா வீட்லயுமே என்ன இருந்திருக்குது, பேசிக் நீட் என்னவோ அது எல்லாமே இருந்திருக்குது. கழிவறை, குளியலறை இதெல்லாம் இருந்திருக்குது. வீடுகள் வந்து சுட்ட செங்கற்களாலும் சுண்ணாம்பு கலவையாலும், வீடுகளை வந்து எதுல கட்டியிருக்காங்க, சுட்ட செங்கற்கள் வச்சு அப்பயே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சுண்ணாம்பு கலவையாலும் கட்டியிருக்காங்க. சூரிய வெப்பத்தில் உலர வைக்கப்பட்டுள்ள செங்கற்களும், அதாவது அந்த செங்கலை வந்து சுட்டு தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. சூரிய செங்க சூரிய வெப்பத்தினால உலர வைப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி செங்கற்களையும் அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுகள் உடையதாகவே இருந்தன. கூரைகள் சமதளமாக இருந்தது. கூரைகள் வந்து எப்படி இருந்துச்சாம், சமதளமா இருந்துச்சாம். ஓகேங்களா? கூரைகள் வந்து எப்படி இருக்குது, சமதளமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததை தீர்மானிக்கக்கூடிய, அதாவது அங்க அரண்மனைகள் வழிபாட்டு தலங்கள் இருந்ததுக்கான ப்ரூஃப் வந்து எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கட்டடங்கள் கட்டுவதற்கு ஏன் சுட்ட செங்கற்கள்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னு கேட்டோம்னா சுட்ட செங்கற்கள் தான் வந்து எப்படி இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், வலுவானவையா இருக்கும், கடினமானவையா இருக்கும், நிலைத்து நிற்கக்கூடியதா இருக்கும், நெருப்பை கூட தாங்குபவையா இருக்கும். அதே மாதிரி அது வந்து நீர்ல தண்ணியில போட்டாலும் அது என்ன ஆகாது, கரையாம இருக்கும். ஓகேவா? அதனாலதான் சுட்ட செங்கற்களை யூஸ் பண்றாங்க. கழிவுநீர் அமைப்பு ஏறத்தாழ எல்லா நகரங்களிலும் எப்படி இருக்கும், கழிவுநீர் வடிகால் அமைப்பு வந்து ஒரு மூடப்பட்ட அமைப்போட இருந்திருக்குது. வடிகால்கள் வந்து எப்படி க்ளோஸ் பண்ணிருக்காங்க, செங்கற்கள் இப்ப இந்த படத்துல காமிச்சிருக்காங்க பாத்தீங்களா, இந்த படத்துல இருக்கு பாருங்க. அது மாதிரி செங்கற்களை வச்சு க்ளோஸ் பண்ணி தான் வந்து ஆஹ் செங்கற்களை கொண்டும் இல்லாட்டி கல் தட்டைகள்னு சொல்லுவாங்க, அதை கொண்டும் வந்து அந்த ஆஹ் கழிவு நீர் வடிகால் அமைப்பு இருக்குல்ல, அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. வடிகால் கழிவு நீர் தேங்காமல் செல்ல வசதியாக லேசான மென்சரிவை கொண்டிருந்தது. கழிவுப் பொருட்களை அப்புறப்படுத்துவதற்கான துளைகள். ஓகே, வீட்டிலிருந்து கழிவு நீர் பல தெருக்களின் கீழ் அமைக்கப்பட்டிருந்த குழாய்கள் மூலம் இந்த குழாய்கள் மூலம் முக்கிய வடிகால்களை சென்றடையுமாறு அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை தேக்குவதற்கான குழிகள் இருந்தன. ஓகே, அதாவது ரொம்ப எல்லாமே பிளான் பண்ணி ஒரு செப்டிக் டேங்க் முத கொண்டு அப்பயே வந்து எல்லாம் யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அடுத்து வந்து பெருங்குளம் மொகஞ்சதாரோல இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த பெருங்குளமானது எப்படி இருக்கும்னா நன்கு அகன்று செவ்வக வடிவத்தில் இருக்கும். இது நகரின் நடுவில் அமைக்கப்பட்டிருக்கும். நீர் கசியாத கட்டுமானத்திற்கான மிக பழமையான சான்று ஒண்ணு வந்து இவங்க வந்து யூஸ் பண்றாங்க. இந்த குளத்தின் சுவர்கள் வந்து சுட்ட செங்கற்களால் கட்டப்பட்டுள்ள. இதுவும் எங்க தான் யூஸ் பண்றாங்க, சுட்ட செங்கற்களால வந்து கட்டப்பட்டு நீர் கசியாமல் இருப்பதற்காக சுவரிலையும் தளத்திலையும் என்ன பண்றாங்க, இயற்கை தார், தண்ணி கசியாம இருக்கிறதுக்காக எதை யூஸ் பண்றாங்க, இயற்கை தார் கொண்டு பூசப்படுறாங்க. வடபுறத்துல இருந்தும் தென்புறத்துல இருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள், அதாவது அந்த குளத்துல போய் குளிக்கிறதுக்கு வந்து ஸ்டெப்ஸ் வந்து வச்சிருக்காங்க. குளத்தின் பக்கவாட்டில் மூன்று புறமும் அறைகள் இருக்குது. அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறக்கப்பட்டு பெருங்குளத்தில் விடப்பட்டுள்ளது. உபயோகப்படுத்தப்பட்ட அந்த யூஸ் பண்ண தண்ணியை வந்து வெளியேற்றுறதுக்கும் வசதிகள் வந்து இருந்திருக்குது. இதெல்லாம் சும்மா ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து தானிய களஞ்சியம் வந்து ஹரப்பா. தானிய களஞ்சியம் அப்படிங்கிறது வந்து செங்கற்களால் அடித்தளமிட்ட பெரிய உறுதியான கட்டட அமைப்பு. இதுவும் செங்கல்ல கட்டியிருக்காங்க. இவை தானியங்களை சேகரித்து வைப்பதற்கான பயன்படுத்தப்பட்டன. தள வெடிப்புகளில் கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து செதறி கடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செங்கற்கற்களால் சுட்டப்பட்ட செங்கற்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கருகில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா, அந்த தானிய களஞ்சியம் எங்க இருக்குது, ஹரியானாவில ராகி கர்கியில வந்து இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா, ஹரியானா ராகி கர்கில இருக்குது. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலம்னு சொல்றாங்க. மாபெரும் கட்டடங்கள். மொகஞ்சதாரோவில் இருந்து இன்னொரு மிக பெரும் பொது கட்டடம் என்னன்னு பார்த்தோம்னா கூட்டு அரங்கு. மொகஞ்சதாரோல என்ன இன்னொன்னு ஒண்ணு பெரிய கட்டடம் என்னன்னு பார்த்தோம்னா கூட்டு அரங்கு. ஏதாச்சும் கூட்டம்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாரும் வருவாங்கல்ல, அது மாதிரி கூட்டு அரங்கு. இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா இருபது தூண்கள் இருக்குது, நான்கு வரிசைகளை கொண்ட பரந்து விரிந்த கூடம். ஓகேங்களா, இருபது தூண் இருக்குது, நான்கு வரிசைகளை கொண்ட பரந்து விரிந்த கூடமா வந்து இது வந்து இருக்குது. அதுக்கடுத்து வணிகம் மற்றும் போக்குவரத்து எப்படி இருந்துச்சுன்னா ஹரப்பா மக்கள் வந்து பெரும் வணிகர்களாக இருந்திருக்கிறாங்க. தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவுகள் அவர்களால் பயன்படுத்தப்படுகின்றன. பொருட்களின் நீளத்தை அளவிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, குச்சிகளை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர்கள் சக்கர வண்டிகளை சக்கர வண்டிகள் சக்கர வண்டிகள் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்குது. அதே மாதிரி அவங்க சக்கர வண்டியில என்ன பண்ணியிருக்காங்க, ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர். ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரத்தை. அதே மாதிரி மெசபடோமியாவுடன் விரிவான கடல் வணிகம் நடைபெற்றிருக்குது. அதாவது மெசபடோமியாவோட என்ன பண்ணியிருக்காங்க, விரிவான கடல் வணிகம் வந்து நடைபெற்றிருக்குது. சிந்துவெளி முத்திரைகள் வந்து எங்கெல்லாம் கிடைக்குதுன்னா தற்கால ஈராக்கு, குவைத்து, சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் பண்டவைய பண்டைய மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதியில். ஓகேங்களா? தற்கால ஈராக்கு, குவைத் மற்றும் சிரியா ஆகிய பகுதிகளை குறிக்கும் மெசபடோமியா, பண்டைய காலத்துல அது வந்து மெசபடோமியாவில் உள்ள சுமேர் பகுதி, அந்த பகுதியில வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தியிருக்காங்களாம். சுமேரியாவின் அக்காடிய பேரரசிற்கு உட்பட்ட, சுமேரியாவுல அக்காடிய பேரரசிற்கு உட்பட்ட அரசன் யாரு? நாரம் சின் அப்படிங்கிறவர் வந்து சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல இருந்து அணிகலன் வாங்கியதாக நாரம் சின் அவரை பத்தின ஒரு காவியத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்களாம். ஓகேங்களா? சுமேரியால உள்ள ஒரு அரசர் வந்து நம்மளோட மெலுக்கா அப்படிங்கிற இடத்துல வந்து அணிகலன் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி போக்குவரத்திற்கு எதை யூஸ் பண்ணியிருக்காங்க? காளைகளை பயன்படுத்தியிருக்காங்க. பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பட்டத்தை போன்று உருளை வடிவ முத்திரைகள் சிந்துவெளி பகுதியிலும். ஓகேங்களா? அதாவது எந்த மாதிரியான முத்திரைகள் நமக்கு கிடைச்சிருக்குது? உருளை வடிவ முத்திரைகள் வந்து சிந்துவெளி பகுதியில கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது எங்க இருந்துச்சுன்னா பாரசீக வளைகுடா மற்றும் மெசபடோமியாவில் எப்படி பார்த்தாங்களோ அதே மாதிரியே உருளை வடிவ முத்திரைகள் எங்கேயும் கிடைக்குதான், சிந்து பகுதியிலையும் கிடைக்குதான். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் இடையே வணிகம் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியுது. அதுக்கடுத்து கப்பல் கட்டும் தளம் வந்து லோத்தல், அதாவது தற்கால குஜராத். இப்ப நம்ம குஜராத் இருக்கு பாத்தீங்களா, குஜராத்ல வந்து லோத்தல் அப்படிங்கிற இடத்துல வந்து கப்பல் கட்டும் தளமும் செப்பனிடும் தளம் இது ரெண்டும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதன் மூலம் அவங்க வந்து கடல் வணிகம் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. லோத்தல் அப்படிங்கிற இடம் வந்து எங்க இருக்குன்னா குஜராத்ல சபர்மதி ஆற்றுல ஒரு துணை ஆறு, ஓகேங்களா, அதோட கரையில வந்து இருக்குன்னு சொல்றாங்க. மொகஞ்சதாரோல உள்ள தலைவர் வந்து எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம். அமர்ந்த நிலையில் ஒரு ஆண் சிலை வந்து மொகஞ்சதாரோல இருக்குது. இது வந்து ஒரு கட்டிடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. அவங்களோட நெற்றியில என்ன இருந்துச்சுன்னா ஒரு தலை பட்டை வந்து இருந்துச்சாம். வலது கை மேல் பகுதியில ஒரு சிறிய அணிகலன் இருந்துச்சாம். அதன் தலைமுடி, தாடி இதெல்லாம் வந்து நன்றாக ஒழுங்குபடுத்தப்பட்டு இருக்குது. காதுகளின் கீழ் காணப்படும் இரு துளைகள் தலையில் அணியப்படும் அணிகலனை காது வரை இணைக்க ஏற்படுத்தப்பட்டிருக்கலாம். இடது தோள் பூக்கள் மற்றும் வளையங்களின் வடிவமைப்பில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு மேலங்கியில் மூடப்பட்டுள்ளது. இது போன்ற வடிவமைப்பு அந்த பகுதியில் உள்ள மக்களால் இன்றளவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு மனுஷன் அந்த சிலை வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்து வந்து தொழில்நுட்பம். சிந்துவெளி நாகரிக மக்கள் தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகளை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கடுத்து குஜராத் மாநிலத்துல என்னன்னு பார்த்தோம், கப்பல் கட்டும் தளம் அது பார்த்தோமா, லோத்தல். இது வந்து தந்தத்தினால் ஆன அளவுகோல். அளவுகோல் வந்து எதால செஞ்சு வச்சிருக்காங்களாம், தந்தத்தினால் ஆன அளவுகோல் அவங்கள்ட்ட இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் வரையுள்ள சின்ன அளவீடுகளை வச்சிருக்காங்களாம். ஓகேங்களா, அதே மாதிரி அவங்க சமயத்துல இருந்த சமகாலத்துல மத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க யூஸ் பண்ண அளவுகோல்ல இதுதான் வந்து ஒரு மிகச்சிறிய பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அளவு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கடுத்து தகவல் பிழை பாருங்க. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது? செம்பு. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சது, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணது வந்து செம்பு. அதுக்கடுத்து மொகஞ்சதாரோல ஏற்கனவே ஆண் சிலை பார்த்தோம். அதே மாதிரி வெண்கலத்தால் ஆன ஒரு பெண் சிலை வந்து இருக்குது. அவங்களுக்கு பேர் வந்து நடன மாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இந்த சிலையை பார்த்தவர் யாருன்னா சர் ஜான் மார்ஷல். இவர் வந்து என்ன பண்றாருன்னா, இந்த சிலையை நான் பார்த்தபோது இது வரலாற்றத்திற்கு முந்தைய காலத்தின் உருவாக்க முறையை சார்ந்தது என்று நம்புவதற்கு கடினமாக இருந்தது. ஏனெனில் இது போன்ற உருவாக்கம் பண்டைய மக்களுக்கு கிரேக்க காலம் வரை தெரியவில்லை அப்படின்னு சொல்லி அவரோட கருத்தை சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு சிலை வடிவிக்கிற இது வந்து பண்டைய மக்களான கிரேக்க காலம் வரை யாருக்கும் தெரியல, அதனால இது வந்து ஏறத்தாழ மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காரு? Sir John Marshall. அப்ப நடன மாதுவை பத்தி என்னென்ன படிக்கணும்? வெண்கலம், பெண் சிலை, மொகஞ்சதாரோ, நடன மாது, சர் ஜான் மார்ஷல், கிரேக்க காலம் வரை தெரியல, அதனால இந்த சிலை வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிருக்காரு. அதுக்கடுத்து கேவிடி. கேவிடி வந்து கொற்கை, வஞ்சி, தொண்டி. அதாவது பாகிஸ்தான்ல வந்து இன்றளவும் என்ன இருக்குதான், கொற்கை, வஞ்சி, தொண்டி, மத்திரை, உரை, கூடல்கர், இதெல்லாம் நம்ம இந்தியால உள்ள அந்த தமிழ்நாட்டுல உள்ள பெயர்கள் இதெல்லாமும் இன்னமும் வந்து பாகிஸ்தான்ல வந்து இருக்கு, அந்த மாதிரியான இடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல கொற்கை, பூம்புகார் இதெல்லாம் வந்து சங்ககால நகரங்கள் மற்றும் துறைமுகங்களின் பெயர்களுடன் உள்ள இடங்கள். ஆப்கானிஸ்தானில் அதாவது பாகிஸ்தான்லயும் இருக்குது, ஆப்கானிஸ்தான்லயும் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகள் வந்து என்ன பேர்ல இருக்குது? காவிரி பொருன்ஸ் அது மாதிரி இருக்குதா. பாகிஸ்தான்ல உள்ள ஆறுகள் பேர் வந்து காவிரி வாலா பொருணை. ஓகேங்களா? ஆப்கானிஸ்தான்ல உள்ள ஆறுகள் பேர் வந்து காவிரி பொருன்ஸ். நீங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஆப்கானிஸ்தான் இப்போ வருதா, அதே மாதிரி இதுலயும் வந்து புள்ளி மெய்யெழுத்து வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, காவிரி பொருன்ஸ். இதே இது வந்து பாகிஸ்தான், அதுல வந்து மெய்யெழுத்து வராது, காவிரி வாலா பொருணை. ஓகேங்களா? ஒரு ஞாபகத்துக்காக நீங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து சிந்துவெளி நாகரிகத்தின் மறைந்த பொக்கிஷங்களை பற்றி உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பழங்கால எழுத்துக்களை படிப்பதன் மூலம் அந்த கால நாகரிகத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் சிந்துவெளி எழுத்துக்களை இன்று வரை நம்மளால என்ன பண்ணவே முடியலையா, புரிந்து கொள்ளவே முடியலை. எனவே சிந்துவெளி மக்களின் வாழ்க்கை முறையை அறிவதற்கு வேறு ஏதாவது சான்றுகோலை தான் நம்ம வந்து தேடிட்டு இருக்கோம். உடை பொருத்துவா பொதுவாக அவங்க என்ன ட்ரெஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க? பருத்தி. அதே மாதிரி அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுகள் இதெல்லாம் இருந்திருக்குது. அதே மாதிரி கம்பளி ஆடைகள், அவங்க பருத்தி ஆடைகள், கம்பளி ஆடைகள் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குடியிருப்புகள் எப்படி இருக்காங்க, தரை மட்டத்துல இருந்து நல்லா ஹைட்டான தளத்துல தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப அமைதியான முறையில தான் வாழ்ந்திருக்காங்க. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி அவங்கள்ட்ட சில ஆயுதங்கள் மட்டும்தான் இருந்திருக்குது. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு மேம்பட்ட நிலை, அதாவது ஒரு ஹை கிளாஸ்ல தான் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கறத அவங்களோட ட்ரெஸ்ஸு, அவங்களோட நகைகள் இதை வச்சு நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியுது. அதே மாதிரி ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து ஆபரணங்களை வந்து நல்லா விரும்பி வந்து அணிஞ்சிருக்காங்க. அதே மாதிரி கழுத்துக்கு, கைக்கு வளையல், மோதிரம், காதணி இந்த மாதிரி எல்லாமே அணிஞ்சிருக்காங்க. அவங்க யூஸ் பண்ண அந்த அணிகலன்கள்லாம் பாருங்களேன், தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, ஆஹ் செம்பு, சுடுமண் இந்த மாதிரி விலை உயர்ந்த கற்கள் இதெல்லாம் செஞ்ச அணிகலன்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சிந்துவெளி மக்களுக்கு வந்து இரும்பு மற்றும் குதிரையை பத்தி தெரியல. ஓகேங்களா? சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய எந்த கல்லை யூஸ் பண்ணியிருக்காங்க? சிவப்பு நிற மண்கற்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பேர் வந்து கார்னிலியன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அவர்களை நிர்வகித்தது யாருன்னு பார்த்தோம்னா, நகர திட்டமிடலை நிர்வகிக்கவும், வணிகத்தை மேம்படுத்தவும், நகரத்தில் அமைதியை நிலைநாட்டவும் ஒரு அதிகார மையம், அதாவது யாராச்சும் ஒருத்தவங்க அதிகாரம் பண்ணவங்க இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்களாம்.
தொழில் பார்த்தோம்னா சிந்துவெளி மக்களோட முதன்மையான தொழில் என்ன அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் அவங்க வந்து வேளாண்மை, கைவினை பொருட்கள், பானை பண்றது, அணிகலன்கள் பண்றது இதெல்லாம் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆஹ் அதே மாதிரி கால்நடை வளர்ப்பும் இவங்க வந்து பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து சக்கரத்தோட பயனை வந்து அறிஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி மட்பாண்டங்கள் வந்து செய்யறாங்க. ஓகேங்களா? மட்பாண்டங்களை வந்து சக்கரங்கள், சக்கரம் இருக்குல்ல, அதை வச்சுதான் மட்பாண்டங்கள் வந்து செஞ்சிருக்காங்க. அதை வந்து தீயிட்டு சுட சுட் சுட்டிருக்காங்க அந்த இதை. ஓகேங்களா? மட்பாண்டங்கள் எப்படி இருக்கு? ரெட் கலர்ல இருந்திருக்குது. அதுல வந்து கருப்பு வண்ணத்துல என்ன பண்ணிருக்காங்க? டெக்கரேஷன் வந்து பண்ணிருக்காங்க. அதே மாதிரி உடைந்த பானை துண்டுகள் வந்து எப்படி இருக்கு? விலங்குகளின் உருவங்களுடனும் வடிவியல், அந்த உடைந்த பானை துண்டுகள் வந்து விலங்குகளோட உருவங்கள் இருக்குது. அதே மாதிரி மேக்ஸ் அந்த ஜியாமெட்ரிக்கல் அந்த இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சமய நம்பிக்கை, சிந்துவெளி மக்களின் வழிபாடு, அவர்களின் மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் வந்து கிடைக்கல. அதே மாதிரி அங்க வந்து பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம் தான். அதே மாதிரி கலைத்திறன் பார்த்தோம்னா பொம்மை வண்டி, தலை காலு அசைக்க முடியாது, இந்த மாதிரி பொம்மைகள் இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது எல்லாமே என்ன இருக்குது? சுடுமண்ணால் செய்யப்பட்ட, ஓகேங்களா, அந்த இதை வந்து சுடுமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் இருக்குது. ஹரப்பா நாகரிகத்துக்கு நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுல ஹரப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கியது. அதற்கு என்னென்ன ரீசன் சொல்றாங்கன்னா, ஆற்றின் கரையில் உள்ள அந்த நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, வெள்ளப்பெருக்குனால அவங்களோட நாகரிகம் அழிஞ்சிருந்திருக்கலாம். அப்படி இல்லாட்டி சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், இல்லாட்டி காடுகளை அழிக்கிறது, தொற்று நோய் தாக்குதல், இதெல்லாம் ஒரு ரீசனா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முதல் எழுத்து வடிவம் வந்து யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதுக்கடுத்து இங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மொகஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் வந்து உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதாவது மொகஞ்சதாரோ பிளேஸ்ல வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறக்கூடிய இடம் வந்து யுனெஸ்கோ அமைப்பால தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா உலகத்திலே மிக பழமையான நாகரிகங்கள்ல ஒன்றுதான் சிந்து நாகரிகம். பழமையான நான்கு நாகரிகம் மேல நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, அந்த மெசபடோமியா, சிந்து, எகிப்து இதெல்லாம் பார்த்தோம் பாத்தீங்களா. அதுல வந்து பழமையான நான்கு நாகரங்கள் நாகரிகங்கள்லேயே பெரிய பரப்பளவு கொண்டது எது? நம்ம சிந்துவெளி தான். உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகர அந்த நாகரிகமும் வந்து சிந்துவெளி தான். மேம்பட்ட சுகாதாரம் மற்றும் வடிகால் அமைப்பு, ஏன்னா அந்த உம் செப்டிக் டேங்க் இதெல்லாம் படிச்சோம் பாத்தீங்களா, அது எல்லாமே நல்ல வடிகால் அமைப்போட நல்லா எல்லாம் பண்ணியிருந்தாங்க. சுத்தம் மற்றும் சுகாதாரம் பற்றிய உணர்வு வந்து மேலோங்கி இருந்தது. இது எல்லாமே சிந்துவெளி நாகரிகத்துக்கு சொல்றாங்க. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை, அதாவது ஆஹ் அந்த பொருட்களோட வயதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னம்னா அது எதன் மூலமா கண்டுபிடிப்பாங்க? கதிரியக்க கார்பன் அது மூலியமா கண்டுபிடிப்பாங்க. கார்பனின் கதிரியக்க ஐசோடோப், ஓகேங்களா, அந்த கார்பனோட கதிரியக்க ஐசோடோப்பானா எதை யூஸ் பண்ணுவாங்கன்னா கார்பன் ஃபோர்டீன் இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பொருளோட ஏஜை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கார்பன் ஃபோர்டீன் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சி ஃபோர்டீன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து மீள்பார்வை. இப்போ நம்ம என்ன பார்த்தோமோ அதை ஒரு டைம் வந்து ரீகால் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்பொழுது மனிதன் நிலையாக வாழ ஆரம்பித்தானோ அதுவே நாகரிகத்தின் தொடக்கம். நாகரிகத்தின் தொடக்கம் அப்படிங்கிறது என்ன? எப்போ வந்து மனுஷன் நிலையா வாழ ஒரு இடத்துல ஆரம்பிக்கிறானோ அதுதான் நாகரிகத்தின் தொடக்கம். நாகரிகம் வளர்றதுக்கு எது நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு? ஆற்றங்கரைகள். ஹரப்பா அப்படிங்கிறது என்னது? ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு படிச்சோம். இங்க வந்து நன்கு திட்டமிடப்பட்ட நகரங்கள் இருக்குது. சரியான கோணங்களில் ஒன்றை ஒன்று வெட்டுகின்ற அகலமான சாலைகள், மூடப்பட்ட வடிகால் வசதிகள், ஒரு திட்டமிட்ட மாதிரி எல்லாமே வந்து கரெக்டா பண்ணியிருக்கிறாங்க.
மக்களிடையே வியக்கத்தக்க பொறியியல் திறன். ஓகேங்களா? அந்த இன்ஜினியரிங் ஸ்கில்ஸ்லாம் வந்து நல்லா இருந்திருக்குது. ஏன்னா அவங்க எல்லாமே அந்த அளவீடுகள் இதெல்லாமே யூஸ் பண்ணியிருந்தாங்க நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி மொஹஞ்சதாரோல என்ன இருக்குன்னு பார்த்தோம், பெருங்குளம். இதுதான் வந்து உலகின் முதன் முதலில், உலகத்திலேயே முதன் முதலில் கட்டப்பட்டுள்ள ஒரு பொது குளம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாகரிகத்தின் பரப்பளவு, அதாவது சிந்து நாகரிகத்தோட பரப்பளவு பாக்குறப்ப மேற்குல வந்து எது வரைக்கும் இருக்கா? மேற்கு வந்து பலுசிஸ்தான் வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? கிழக்குல வந்து எது வரைக்கும் இருக்கு? காகர் காக்ரா அந்த நதி வரைக்கும் இருக்குது. வடகிழக்குல வந்து என்ன இருக்குது? ஆப்கானிஸ்தான். தெற்குல வந்து மகாராஷ்டிரா. ஓகேங்களா? தெற்கு வந்து மகாராஷ்டிரா, வடகிழக்கு ஆப்கானிஸ்தான், கிழக்கு வந்து ஹாகர் காக்ரா, மேற்குல வந்து பலுசிஸ்தான், இது வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உலகம் அந்நாளில் என்ன இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை ஜஸ்ட் வந்து நீங்க பாத்துக்கோங்க, இது ஒன்றும் அவ்வளவு முக்கியம் கிடையாது. ஹிசா பிரமிடு, அதாவது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னர் அவரால் சுண்ணாம்பு கல்லால கட்டியிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது கிசா பிரமிடு அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறுல குஃபு மன்னர் சுண்ணாம்பு கல்லால் கட்டியிருக்காரு. அதே மாதிரி உர்ஜி கிராட் அப்படிங்கிறது வந்து மெசபடோமியா. மெசபடோமியானா என்னது? சுமேரியர் காலம். அதுல வந்து உர் நம்மு அப்படிங்கிற அரசன் வந்து சின் அப்படிங்கிற சந்திர கடவுளுக்காக கட்டியிருக்காரு. உர்ஜி கிராட் அப்படிங்கிறது வந்து சின் அப்படிங்கிற சந்திர கடவுளுக்காக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அபு சிம்மல் அப்படிங்கிறது வந்து இது வந்து எகிப்து அரசன். ஓகேங்களா? எகிப்து அரசன் யாரு? இரண்டாம் ராமசஸ். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு? இரட்டை கோயில்கள் வந்து கட்டியிருக்காரு. அதோட இடம் தான் இது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க உலகம் அந்நாளில். அடுத்து கலைச்சொற்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. தொல்பொருள் ஆய்வாளர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்கியாலஜிஸ்ட் அப்படிம்பாங்க. அகழ்வாராய்ச்சி அப்படின்னம்னா எக்ஸ் எக்ஸகவேஷன். நகரமயமாக்கல் அப்படின்னம்னா அர்பனைசேஷன். சித்திரை எழுத்து வந்து பிக்டோகிராஃப். மாவுக்கல் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ரிடைட் அப்படிம்பாங்க. நூலை சுற்றி வைப்பதற்கான அசல் அச்சுகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பிண்டில்ஸ். நிலக்கல் வந்து இயற்கை தார், அதாவது பிட்டுமன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கைத்திறன் அப்படிங்கிறது வந்து ஆர்டிஃபேக்ட். ஆர்டிஃபேக்ட். கப்பல் கட்டு மற்றும் செப்பனிடம் தரும். நம்ம குஜராத்ல லோத்தல் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து டாக் யார்டு. முத்திரை அப்படிங்கிறது வந்து சீல். ஓகேங்களா? அவ்வளோதான், இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து நமக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான் இருக்குது. புக் பேக் ஆன்சர் வந்து அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி நீங்க ஒரு லெசன் படிக்கிறப்ப அதுல என்ன இருக்குங்கிறத ஒரு வாட்டி நீங்க படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் ஹைலைட் பண்ணிட்டு திருப்பி ஒரு வாட்டி படிச்சீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு நல்ல மைண்ட்ல வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து படிங்க. நான் இது மாதிரி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு லெசனாக அடுத்தடுத்த வீடியோல நான் போடுறேன். உங்களுக்கு இது மாதிரி வேற எந்த லெசன் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.